அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை லுஹாவுடைய நேரத்தில் ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூராவை ஓதுபவருக்கு மிகச்சிறந்த சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். இம்மை மறுமையினுடைய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இருக்கின்றது. அதே போன்று நாம் எதிர்பார்த்த விடயத்தில் இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாவை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓதலாம். ஆனால் லுஹாவுடைய நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு போதும் வறுமை ஏற்படாது என்று கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு உருக்கமான ஒரு அத்தியாயத்தை கற்றுத்தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டதற்கு, அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக் கொடுத்துவிட்டு அவர் வெற்றியடைந்து விட்டார் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈருலகத்திலும் வெற்றியை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு சூரா, நாம் எதிர்பார்த்த விடயத்தில் வெற்றியை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் ஜில்சால். இந்த சூரத்துல் ஜில்சாலை நாம் ஓதுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அவன் வெற்றியை ஏற்படுத்துவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது அந்த சூறாவை பார்க்கலாம். அல் குர்ஆனினுடைய தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயம் தான் இந்த சூரத்துல் ஜில்சால், அதிர்ச்சி என்று பொருள்படக்கூடிய சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது, வஅஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது, வகாலல் இன்சானு மாலஹா, அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது, யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா, அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா, அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால், யௌம இது யஸ்துருன்னாசு அஷ்தாத்தல் லியுரவ் அமாலஹும், அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பொருட்டு பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, எனவே எவர் ஓர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை கண்டு கொள்வார். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அன்றியும் எவன் ஒரு ஓர் அணு அளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவன் கண்டு கொள்வான் என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் ஜில்சாலை யார் ஓதுகிறாரோ அவர் ஈருலகத்திலும் வெற்றி அடைந்தவர்களாக ஆகிவிடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மிகவும் உருக்கமான ஒரு சூறாவை கேட்டு வந்த அந்த நபித்தோழருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சூரா கற்றுக் கொடுத்துவிட்டு அவர் வெற்றியடைந்து விட்டார் என்று கூறினார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் ஜில்சால். இதனை ஓதுவோம், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான்.